அமித்ஷா புகைப்படத்தை கொளுத்தி காலணியால் அடித்து கிழித்து திமுகவினர் போராட்டம். அமித்ஷா படங்களை கிழித்தெறிந்த திமுகவினர் காலணியால் அடித்ததால் பரபரப்பு. பேரூரில் திமுக சார்பில் நடைபெற்ற போராட்டத்தில் அமித்ஷாவின் புகைப்படத்தை கொளுத்தியும் கிழித்தும் காலணியால் அடித்து போராட்டம் நடத்தியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அண்மையில் நாடாளுமன்றத்தில் பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்தை தெரிவித்திருந்தார். இதனை கண்டித்து சென்னை போரூர் சந்திப்பில் திமுக மதுரவாயல் தெற்கு பகுதி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரவாயல் எம்எல்ஏ க கணபதி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் திமுக கவுன்சிலர்கள், நிர்வாகிகள் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். போராட்டத்தின் போது கையில் அம்பேத்கரின் சிலை மற்றும் புகைப்படங்களை வைத்துக் கொண்டு அவரை புகழ்ந்து முழக்கங்களை எழுப்பினர். அத்துடன் அமித்ஷா பதவி விலக வேண்டும் எனவும் பாஜகவை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. மேலும் அமித்ஷாவை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து அமித்ஷாவின் புகைப்படங்கள் கொளுத்தப்பட்டன. அத்துடன் புகைப்படத்தை காலணியால் அடித்தும் கிழித்தும் எரித்ததால் அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. சென்னையிலிருந்து நமது செய்தியாளர் சரவணன்.